வணக்கம் நண்பர்களே. கடைசி எபிசோட்ல கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்துக்காக முதல் 10 பேர் நம்ம வின்னர் லிஸ்ட்ல வர போறாங்க. அது யார் யாருன்னு பார்க்கலாமா? Sunil, Sivakami from Chittoor, Dhanush, Sekar, Indhu from Tirunelveli, Farhana Ashiq from Manapparai, Viyansan Avinashi, Sankari, Baakiyalakshmi and Kala from Palai. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதே மாதிரி உங்க பேர் நம்ம கிராமத்துக்கு அதில் வந்து நினைச்சீங்கன்னா எபிசோட ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புங்க. நீங்களும் நம்ம கிராமத்துக்காக வின்னர் லிஸ்ட்ல வரலாம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க, இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாமா? வாங்க போலாம். அம்மா, நான் தான் சொன்னேன்ல, பத்தியா மாமா தனியா தான் இருக்காரு, போய் பேசுமா, போ போ. ம் சரிடி, வா போய் பேசுவோம். அண்ணே அண்ணே.
என்னம்மா லட்சுமி இம்புட்டு தூரம் ஏன் வயலுக்குலாம் வந்த?
அது ஒண்ணும் இல்லைண்ணே, வீட்டுல சாமி கும்பிட உங்களை காணோம்னு தேடிட்டு இருந்தாங்க மதனி. அதான் அப்படியே காத்தாட வந்து இங்கதான் இருந்தீங்கன்னா கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
ஏமா கார்த்திகை சாமி தானே, பொம்பளைங்க நீங்களே விளக்கேத்தி கும்பிடுங்க. எனக்கு இங்க கொஞ்சம் வேலை இருக்கு, முடிச்சிட்டு வரலான்னு பார்த்தேன்.
அப்படியாண்ணே, சரி சரி, நாங்க பாத்துக்கிறோம். சரி, சும்மா காத்தாட ஜோதி நடந்து வரலான்னா அதான் வந்தோம். அம்மா பேச வந்ததே பேசு.
சரி சரி, நீங்க தான் பொம்பளைங்க, போய் விளக்கேத்தி சாமி கும்பிடுங்க, நான் பிறகு வரேன்.
ஆ சரிண்ணே சரிண்ணே. அண்ணே, அப்புறம் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்ன விஷயம் சொல்லுமா?
இல்லைண்ணே, அதை சொல்லலாமா வேணாமான்னு யோசனையா இருக்கு. சொல்லாம விட்டாலும் மனசு கேட்க மாட்டுது.
ஏமா என்கிட்ட என்ன ஒளிவு மறைவு, சொல்லு என்ன விஷயம், அதான் சொல்ல வந்துட்ட.
இல்லைண்ணே, முன்ன மாதிரி நீங்க கிடையாது. இப்ப மவன் மேல ரொம்ப பாசமா இருக்கீங்க உங்க மவன் மேல. இப்ப அவனை பத்தி தான் பேச வந்திருக்கேன். அதான் கொஞ்சம் தயக்கமா இருக்கு, எங்க சொன்னா கோச்சிப்பீங்களோ என்னமோன்னு.
லட்சுமி என்ன சொல்ல வர நீ? பாண்டிய பத்தியா? என்னாச்சு? எதுவா இருந்தாலும் சொல்லு. நம்ம குடும்பத்துக்குள்ள என்ன ஒளிவு மறைவு, என்ன நடந்துச்சு சொல்லு.
அது ஒண்ணும் இல்லைண்ணே, ஏற்கனவே பாண்டி கல்யாணத்துல நீங்க தலை குனிஞ்சு போய் தலை நிமிர முடியாம இருக்கீங்க. அந்த அவமானத்துல இருந்தே நீங்க இன்னும் மீண்டு வரல. அதுக்குள்ள திரும்பியும் உங்க மவன் உங்களை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சிட்டான்.
லட்சுமி நீ என்ன சொல்ல வர? திரும்பவும் அசிங்கப்படுத்தணும் அவமானப்படுத்தணும் நீ என்ன சொல்ல வர?
ஆமாண்ணே, நீங்க ஏற்கனவே அசிங்கப்பட்டு போய் நிக்கிறீங்க, அதையே எங்களால பார்க்க முடியல. இப்ப என்னன்னா மறுபடியும் இந்த ஊரை கூட்டி உறவை கூட்டி அசிங்கப்படுத்தணும்னு நிக்கிறான் உங்க மகன்.
என்ன லட்சுமி சொல்ற? அப்படி என்ன பண்ணா? எதுவா இருந்தாலும் தெளிவா சொல்லு.
எப்படி சொல்றது, என்னத்த சொல்றது? ஐயோ, மனசு வேற கொல்ல மாட்டுது, வாய் வேற சும்மா இருக்க மாட்டுது. சரி சொல்றேன் கேளுங்க. ஏமா எதுக்கு தயங்குற? நம்ம மாமா கிட்ட தானே சொல்ற, அது நடந்தது தானே சொல்ற, இதுக்கு என்ன உனக்கு தயக்கம் சொல்லு. அண்ணே, நான் நேரடியா விஷயத்துக்கே வரேன். ஏற்கனவே அவன் கல்யாணம் பண்ணி தாலி கட்டி கூட்டிட்டு வந்த தமிழ் செல்வியை நம்ம இன்னும் ஏத்துக்கவே இல்லை முழுசா. அவ குடும்பம் என்ன, நம்ம குடும்பம் என்ன, அவ அந்தஸ்து என்ன, நம்ம அந்தஸ்து என்ன. நீங்க உங்க மகங்கிறதுக்காக தான் இப்ப மன்னிச்சிருக்கீங்க. இப்ப என்னன்னா அவன் மறுபடியும் ஊரை கூட்டி உறவை கூட்டி திரும்பவும் அந்த தமிழ் செல்வி கழுத்துல தாலி கட்டணும்னு நிக்கிறான்.
லட்சுமி, என்ன சொல்ற? மறுபடியும் தாலி கட்டணுமா? என்ன இது? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
ஆமா மாமா, அம்மா சொல்றது உண்மைதான். அந்த தமிழ் செல்வி ஏதோ ஏத்தி விட்டுருக்கா போல. அதனால மாமா இன்னைக்கு வந்து சொல்றாரு, நான் மறுபடியும் தமிழ் செல்வி கழுத்தை தாலி கட்டணும், எல்லா ஊரே கூட்டி உறவெல்லாம் கூட்டி. அது மட்டும் இல்ல மாமா, அந்த தமிழ் செல்வி குடும்பத்துல இருக்கவங்க ஆத்தா அப்பா எல்லாரும் வந்து கல்யாணத்தை பார்க்கணுமா அப்படிங்கிறாரு மாமா.
என்னது, ஊரை கூட்டி கல்யாணம் பண்ணுமா?
ஆமானே, அதை கேட்டோன்னே எனக்கு மனசே கொல்லல. ஏற்கனவே கல்யாணம் நடந்தது கூட நம்ம நாலு பேத்துக்குள்ள முடிஞ்சிச்சு. இப்ப ஊரை கூட்டி அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறான். எல்லாம் அந்த தமிழ் செல்வி தானே ஏத்தி விடுறா பாண்டிக்கு. பாத்தீங்களா, இப்ப ஊருக்கு முன்னாடி நீங்க தலை குனிஞ்சு அவங்க கல்யாணத்தை நடத்தி வைக்கணும், அந்தஸ்து பார்க்காம அவங்க அப்பா அம்மாவை மனமேடைக்கு ஏத்தணும்னு நினைக்கிறா பாத்தீங்களா? அவ பண்ற வேலைதான்.
இந்த வீட்டுல எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? என்ன அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களா என்ன? ஏற்கனவே நான் அசிங்கப்பட்டு போய் தான் நிக்கிறேன். பல பேர் என்ன காரி துப்பாத போயிட்டு தான் பாக்கி. இப்ப திரும்பவும் என்ன இப்படி ஆடிட்டு இருக்காங்க?
பாண்டிய சொல்லி ஒரு குத்தமும் இல்லைனே, எல்லாம் இவ பண்ற வேலைதான். நீங்களே யோசிச்சு பாருங்க, இத்தனை நாளா சும்மா இருந்தவன் இப்ப ஞாபகம் வரவும் எல்லாத்தையும் சொல்லி நம்ம கல்யாணத்தை விமர்சையா நடத்தணும்னு, அவளே பிச்சைக்காரி விமர்சையா நடத்தணும்னு ஆசைப்பட்டு பாண்டிய ஏத்தி விட்டுருக்கா. அவனும் வந்து ஒத்த கால நிக்கிறான் கல்யாணம் நடத்தணும்னு. அது கூட பரவாயில்லனே, அதுக்கு அவங்க ஆத்தா அப்பனையும் கூட்டிட்டு வரணுங்கிறானே.
இல்ல லட்சுமி, இல்ல, இது என்னைக்கும் நடக்காது சரியா? ஏற்கனவே நான் அசிங்கப்பட்டது இன்னும் மாறல, இதுல திரும்ப கல்யாணமா? அதெல்லாம் நடக்காது, நான் பேசிக்கிறேன்.
மாமா, பெரிய மாமா, சின்ன மாமா ஒத்த கால நிக்கிறாரு. உங்களை எப்படியாவது சமாதானப்படுத்தி இந்த கல்யாணத்தை நடத்திடுவேன்னு எங்கள்கிட்ட சபதம் போட்டிருக்காரு. அவர் என்னமோ நடத்தினாலும் நடத்திடுவாரு. நீங்க விட்டு கொடுத்து போயிருங்க மாமா. என்ன பண்றது? ஏண்டி ஜோதி, எங்க அந்தஸ்து என்ன, எங்க அண்ணனோட அந்தஸ்து என்ன? நாங்க விட்டு கொடுத்து போகணுமா? ஒண்ணும் இல்லாதவ அவ வந்து உட்காந்துக்கிட்டு ஜம்பமா ஆர்டர் போடுவா, நாங்க செய்யணுமா? பாத்துக்கங்கண்ணே, எல்லாம் நம்ம கல்யாண செலவுலாம் நம்ம பண்ணுவோமா? அவங்க ஆத்தா அப்ப வந்து அர்ச்சத்தை போட்டு சோறு தின்னு இவர்தான் எங்க சம்மந்தி பண்ணையாருன்னு பெருமை விதை படுத்திக்கணும்ல, அதுக்குதான் இந்த திட்டம் போடுறா. ஆமாமா, என்ன அவங்க அப்பா முன்னாடி மாமாவும் சரிக்கு சமமா நிக்கும்னு ஆசைப்படுறா போல.
ஜோதி, இது என்னைக்கு நடக்காது. ஏன் அந்தஸ்து என்ன, அவன் அந்தஸ்து என்ன? அவன் என்கிட்ட கை கட்டி நின்ன வேலைக்காரன், அவன் எனக்கு சம்மந்தியா? இது நான் என்னைக்கு ஏத்துக்க மாட்டேன். நான் பொறுத்து போறது என் பொண்டாட்டிக்காகவும் என் பிள்ளைக்காக தான். திரும்பவும் என்ன அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சாங்க, நான் சும்மாவே விட மாட்டேன்.
எனக்கு என்னமோ அந்த குட்டச்சி தமிழ் செல்வியும் அவங்க ஆத்தாவும் திட்டம் போட்டு அவங்க அப்பாவை ஒண்ணு சேர்க்கணும், நீங்க அவங்க வீட்டுக்கு முன்னாடி போய் நின்று பத்திரிக்கை வச்சு அழைக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேனே. அண்ணே, உங்க மாமனுக்காக நீங்க சமாதானம் பண்ணி கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சாலும் ஒத்துக்க வச்சுக்குவான். நீங்க ஒத்துக்காதீங்கண்ணே, உங்களுக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்கு.
இங்க பாரு லட்சுமி, என்ன நடந்தாலும் சரி, திரும்பவும் அந்த கல்யாணத்துக்கு வந்து நான் நிக்கவும் மாட்டேன், யார் முன்னாடி தலை குனியவும் மாட்டேன். எனக்கு சரிசமமா எந்த வேலைக்காரனும் எனக்கு சம்மந்தியாவும் ஆக முடியாது. இது என்னைக்குமே நடக்காது.
ஆமாண்ணே, அப்படியே இருங்க. எல்லாரும் நீங்க ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறாங்க. உங்க எண்ணத்தை மாத்திக்காதீங்கண்ணே. பண்ணையாருனா இந்த ஊருக்குள்ள பயம் இருக்கணும், மரியாதை விட்டு போயிடும் சொல்லிட்டேன்.
லட்சுமி, அது என்னைக்கும் நடக்காது, நான் பாத்துக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு போங்க.
சரிண்ணே, மகனுக்காக இம்புட்டு தூரம் இறங்கி வந்தீங்க, இதுக்கும் வந்துடாதீங்க அப்படிதான் சொல்லுவோம். வாடி ஜோதி போலாம்.
மாமா பேசுறத பார்த்தா கண்டிப்பா ஒத்துக்க மாட்டாரு போலயே. ஏமா? ஏ, எங்க அண்ணனுக்கு சுயமரியாதை ஜாஸ்திடி. ஏற்கனவே ஒத்துக்காம தான் இருப்பாரு. இப்ப நம்ம வேற ஏத்தி விட்டோம்ல, எப்படி தலைக்கு மேல நிக்கும் பாத்துப்போம். அங்க இருக்கும்போது வந்து பேசும்போது நம்ம கிண்டி ரெண்டு கிண்டி விட்டோம்னு வச்சுக்கோ, எதுவும் நடக்காது. வா வா வீட்டுக்கு போவோம். எப்படியோமா திரும்ப அந்த தமிழ் செல்வி கழுத்துல மாமா தாலி கட்டுறதெல்லாம் என்னால பார்க்க முடியாது. அது இப்ப சந்தோஷமா இருக்குங்க அதுங்க. ஐயோ, அதெல்லாம் என்னால பார்க்கவே முடியாது. அதனால இந்த கல்யாணத்தை நிறுத்தினாவே போதும். அதெல்லாம் ஒண்ணும் நடக்காதடி. விடுறி விடுறி, வா போவோம். கார்த்திகை பொரி வேற வீட்டுல தயாரா இருக்கு, போய் சாப்பிடணும். வா வா.
தமிழு இங்கதான் இருக்கியா? இரு இரு. பே.
ஐயோ, நீங்க தானா? போங்க, பயந்தே போயிட்டேன்.
நான் தாண்டி, என்ன தவிர உன்னை யார் பயமுறுத்துவா சொல்லு. அது சரி, என்ன வீடே ஒரே பிரகாசமா இருக்கு, ஒரே விளக்கா இருக்கு, என்னாச்சு?
ஏங்க, இன்னைக்கு என்ன கார்த்திகை தீபங்க, அதான் வீடு ஃபுல்லா விளக்கேத்திட்டு இருக்கேன்.
தமிழு, எங்க வீடை இவ்வளவு அழகா நான் பார்த்ததே இல்லை. கார்த்திகை தீபத்துக்கு விளக்கேத்துவாங்க, ஆனா நீ இந்த வருஷம் ரொம்ப பிரம்மாண்டமா ஏத்தி வச்சிருக்க, ரொம்ப அழகா இருக்கு.
அப்படியா? நிஜமாவா சொல்றீங்க?
ஆமா தமிழு, வீடு மட்டும் இல்ல, நீயும் இந்த விளக்கோட வெளிச்சத்துல அப்படி இருக்க.
போங்கங்க, எப்ப பார்த்தாலும் என்ன ஓட்டிக்கிட்டே இருக்கீங்க, சும்மா இருங்கங்க.
ஏ தமிழு, நெசந்தான், இந்த விளக்கோட முகத்துல உன்னை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகா இருக்க தெரியுமா? அந்த விளக்கு மாதிரியே நீயும் அவ்வளவு அழகு.
என்னங்க கிண்டல் பண்றீங்களா? சும்மா இருங்கங்க.
ஆமா ஆமா, இந்த பொண்டாட்டிங்களே இப்படிதான், உண்மையை சொன்னா கூட கிண்டல் பண்றேன்னு சொல்லுவீங்க. அது சரி, இம்பிட்டு விளக்க நீ ஒத்தையிலே ஏத்திட்டு இருக்கியே, யாரையாவது கூப்பிட்டுக்க வேண்டியதுதானே? ஜோதி, அத்தை, அம்மா எல்லாம் எங்க போயிட்டாங்க?
அத்தை உள்ள சாமி கும்பிட்றதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஜோதியும் அத்தையும் உங்க அத்தையும் எங்கன்னு தெரியல, ஆளே காணோம்.
ஆமா ஆமா, அவங்க எந்த கூண்டுல என்ன பண்ணலாம், என்னென்ன குட்டையை கிளப்பலாம்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அது சரி, நீ ஒத்தையில ஏன் பண்ணிட்டு இருக்க? அம்மா கூப்பிட்டுக்கோ.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. எங்கள் வீட்டிலலாம் 10 விளக்குக்கு மேலே வைக்கவே மாட்டோம். இங்கே எனக்கு ஆசையாக இருக்குது. அங்கே பாருங்கள், பால்கனிலேருந்து கீழே வரைக்கும் விளக்கு விளக்கே அவ்வளோ ஆசையாக இருக்குது தெரியுமா? நல்லா இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க விளக்கு வைக்க. அதனால் நானே பண்ணிட்டேன். எங்கள் வீட்டிலலாம் சின்ன வீடா, அதனால ரொம்ப விளக்கு வைக்க முடியாது. இருந்தாலும் அதுலேயும் எம்பிட்டு முடியுமோ நானும் எங்கள் தங்கச்சியும் சேர்ந்து செய்வோம். நல்லா ஜாலியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, பட்டாசுலாம் வெடிப்போம்.
அதுக்கு என்ன, கார்த்திகை தீபத்துக்கு பட்டாசு வெடிக்காம இருந்தா என்ன ஆகுறது? வெடிச்சிரும். இரு, நான் போய் பட்டாசு எடுத்துட்டு வரேன்.
ஏங்க அதெல்லாம் ஒன்று வேணாம். நம்ம என்ன சின்ன பிள்ளைங்களா பட்டாசு வெடிக்க? அதெல்லாம் வேணாம் வேணாம்.
அடியே, ஏண்டி சின்ன பிள்ளைங்க தான் பட்டாசு வெடிக்கணுமா என்ன? நம்மளாம் வெடிக்க கூடாதா என்ன? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இரு இரு, கம்பி மத்தாப்புனாவது வைக்கலாம். இந்த தீபத்துல வைக்கும் போது இன்னும் நல்லா இருக்கும். நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஐயோ, இவர் வேற சொன்னாவே கேட்க மாட்டாரு.
சரி சரி, இந்த கம்பி மத்தாப்பு வை.
ஐயோ நானா? அட போங்குங்க, நானே ஒரு பயந்தாங்குழி. கம்பி மத்தாப்புன்னு இல்லை, எதையுமே வைக்க மாட்டேன். என் தங்கச்சி இசை தான் வைப்பா. எனக்கெல்லாம் தெரியாதுப்பா, நீங்களே வைங்க.
அடிப்பாவி, நீ தானடி வெடி வைக்கணும்னு ஆசைப்பட்ட, இப்ப என்ன வேணாம் வேணாங்கிற? அதெல்லாம் முடியாது, வை புடி, நான் பிடிக்கிறேன், விளக்குல வை.
ஏங்க ஏங்க வேணாங்க, எனக்கு பயமா இருக்குங்க, நீங்களே வைங்கங்க.
ஏண்டி தங்கம், அதான் நான் இருக்கேனே, அப்புறம் என்ன பயம்? சரி சரி, என் கையை பிடிச்சிக்கோ, நம்ம சேர்ந்தே வைப்போம்.
புடி புடி, டைட்டா புடி.
எனக்கு பயமா இருக்குங்க. வேணாங்க வேணாங்க, நீங்களே பிடிங்க.
ஏண்டி உன்னை ஆட்டோ பாமா வைக்க சொன்னேன், கம்பி மத்தாப்பு தானடி வைக்க சொன்னேன், புடிடி.
ஐயோ புடிச்சுக்கிச்சு புடிச்சுக்கிச்சு, பயமா இருக்குங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அப்படியே சுத்து. நல்லா இருக்குல்ல? அப்பா செம்மையா இருக்குடி தமிழ். இந்த மாதிரி என் வீட்டுல உன் கூட சேர்ந்து பட்டாசு வெடிப்பேன் நான் நினைச்சு கூட பார்க்கல. எல்லாமே நடந்துருச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. புடி புடி.
ஏங்க ஏங்க பயமா இருக்குங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் இருக்கேன்ல, புடி.
என்னங்க கை கிட்ட வரப்போது என் கையை எப்படி பிடிச்சிட்டு இருக்கீங்க? கம்பி மத்தாப்பு பிடிங்க.
கம்பி மத்தாப்பை விட உன் கை ரொம்பவே நல்லா இருக்குடி.
ஆ, அதுக்குன்னு எனக்கு சூடு வச்சிடாதீங்க.
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். ஜென்மம் பல எடுத்தாலும் உன்னை யாருக்கும் தர மாட்டேன். என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான்.
எம்மோ பாத்தியா, ரெண்டும் கார்த்திகை தீபம் கொண்டாடுதுங்க. ஆமாண்டி ஜோதி, இதுங்களை பிரிக்கலாம் திட்டம் போட்டா இதுங்க என்ன ஜோடியா தீபம் கொண்டாடுதுங்க. ஆளை பாரு, அந்த குட்டச்சி மூஞ்சில சிரிப்பு பத்தியா என்ன? ஆமாமா, அவ சிரிக்கிறத பார்த்தாவே எனக்கு பவுர்லாம் எரியுது. வா என்னன்னு போய் கேட்போம். பாண்டி என்ன பண்ற?
ஏத்த பார்த்தா தெரியலையோ, பட்டாசு வச்சுட்டு இருக்கோம்.
தெரியுது மாமா, நீங்க என்ன சின்ன குழந்தையா? அது தீபாவளி கூட இல்ல, இப்ப என்ன பட்டாசு?
ஏன் ஜோதி, தீபாவளி இருந்தா தான் பட்டாசு வெடிக்கணுமா என்ன? மனசு சந்தோஷமா இருந்தா கூட பட்டாசு வெடிக்கலாம். அது இல்லாம இன்னைக்கு கார்த்திகை தீபம், அதான் என் பொண்டாட்டி நானும் ஜோடியா பட்டாசு வெடிச்சிட்டு இருக்கோம். உனக்கு வேணா நீயே வெடி.
எனக்கெல்லாம் வேணாம் வேணாம். சரி சரி, சாமி கும்பிடலையா? இங்க நின்னுட்டு இருக்கீங்க. ஏண்டி எவ்வளவு வேலை கிடக்குது, நீ என்னமோ இங்க நின்னு பட்டாசு வெடிச்சிட்டு இருக்க. எல்லா வேலையும் முடிஞ்சிச்சா என்ன? ஆ பண்ணிட்டேம்மா, விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டேன். அத்தை வந்து பூஜை ஜாமாக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. சாமி கும்பிட வேண்டியதான்.
ஏன் அத்தை, இந்த வீட்டுல தமிழ் மட்டும்தான் வேலை செய்யணுமா என்ன? நீங்களும் உங்க பொண்ணும் சும்மா தானே இருக்கீங்க, நீங்களும் வேலை செய்யலாம்ல, இது நம்ம வீடு தானே.
மாமா எனக்கு இதை பத்திலாம் எதுவும் தெரியாது, எனக்கு விளக்கேத்தவே தெரியாது, எனக்கெல்லாம் கை சுற்றும்.
என்னது, விளக்கேத்துனா கை சுற்றுமா?
ஆமா மாமா, எனக்கு விளக்கெல்லாம் ஒன்றும் ஏற்ற தெரியாது. சரி சரி, அதான் எல்லாத்தையும் அவ செஞ்சுட்டால, வாங்க போய் சாமி கும்பிடுவோம். ஏய் வா உள்ள வாடி. பாத்தீங்களா எல்லாரும் நம்மள என்னெல்லாம் பேசுறாங்கன்னு. இதுக்கு தான் சொன்னேன் வேணான்னு, சொல்றதே கேட்க மாட்டீங்க.
அடியே, யார் என்ன சொன்னா என்ன, நான் சந்தோஷமா என் பொண்டாட்டியோட பட்டாசு வெடிப்பேன், வெடிக்க தான் செய்வேன்.
போது போது, கிட்ட வந்துருச்சு, கீழே போடுங்க, உள்ள போய் சாமி கும்பிடலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பாண்டியும் தமிழும் என்ன வெடி வெடித்தார்கள்? மறுபடியும் சொல்கிறேன், பாண்டியும் தமிழும் என்ன வெடி வெடித்தார்கள்? இதுக்கான சரியான பதிலை சீக்கிரம் அனுப்புங்க. நீங்கள் அடுத்த எபிசோடில் வின்னர் லிஸ்ட்டில் வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye, love you all friends.